ஹலோ மக்களே, welcome to Thanjai Thozhi. செம சூப்பரான பருப்பு உருண்டை குழம்பு பார்க்கலாமா? கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பெரியவங்க யாராவது இருந்தாங்கன்னா இந்த குழம்பை பற்றி பேசி பாருங்கள், கண்டிப்பாக ஃப்ளாஷ்பேக் சொல்லுவாங்க. ஊருக்கு போனால் நான் இந்த குழம்புக்காகவே போவேன். ஆட்டுக்கல்ல தான் போட்டு எங்கள் அம்மா செய்வாங்க, செம சூப்பராக இருக்கும் அப்படி இப்படின்னு கண்டிப்பாக யாராவது ஃப்ளாஷ்பேக் பேசாமல் இருக்கவே மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். நிஜமாவே உண்மைதாங்க. பருப்பு உருண்டை குழம்புன்னு சொன்னாலே ஆட்டுக்கல்ல தான் அப்போல்லாம் போட்டு அரைப்பாங்க, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அதை நம்ம மிக்சியில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? ஒரு கப்பு துவரம் பருப்பு, ஒரு கப்பு கடலைப்பருப்பை நல்லா ஊற வச்சுட்டு மிக்சியில் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. பூண்டு பல் பாருங்கள் வெட்டி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இஞ்சியும் இந்த மாதிரி வெட்டி வச்சுக்கோங்க. ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம், தேங்காய் தேவையான அளவு, அதாவது குழம்புக்கும் அரைச்சி ஊற்றணும், இந்த இதுலையும் போட்டு நம்ம பிசைய போகிறோம். பாருங்கள், அரைச்சி வச்சுருக்கிற இந்த பருப்போடு சேர்த்து பூண்டையும் இஞ்சியும் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் தான் ஃப்ரெண்ட்ஸ். அதில் பாதியை வந்துட்டு குழம்புக்கும் பாதியை உருண்டைக்கும் சேர்த்துக்கோங்க. ரெண்டு இனுக்கு கருவேப்பிலையை சேர்த்துட்டு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், மிளகாத்தூள் ஒரு ஒரு ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு போட்டுட்டு தேங்காவை பார்த்தீங்கன்னா ஒரு அரை மூடி சேர்த்துக்கோங்க. நல்லா வந்து கையை வச்சு பிசைஞ்சு இந்த மிளகாத்தூள் உப்பு எல்லாமே ஒரே இடத்துக்கு ஈவனாக பரவுற மாதிரி நல்லா பிசைஞ்சு விடுங்க. அழுத்தி பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி ரெடியாக வச்சுக்கோங்க. இந்த உருண்டை பிடிச்சதுக்கு அப்புறமேட்டு புளியில் கை வச்சுட்டு உருண்டை மேலே வைக்கக்கூடாது. பாருங்கள், ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு வடகம் போட்டு தான் தாளிச்சிருக்கேன். நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். இதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா வந்து வதக்கி விடுங்க. அதாவது நம்ம உருண்டைக்கும் வந்து பாதி எடுத்துட்டோம் இல்லையா, பாதியை வந்துட்டு குழம்புக்கு போட்டு வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமேட்டு கருவேப்பிலையை போட்டு வதக்கி விடுங்க. கருவேப்பிலை போடும்போது ஸ்மெல் சூப்பராக இருக்கும். பாருங்கள், ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி அதையும் வந்து சேர்த்துக்கோங்க. தக்காளி புளிப்பும் சரி, இல்லை புளியோட புளிப்புலையும் சரி கை வச்சுட்டு நம்ம உருண்டை மேலே கை வைக்கக்கூடாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போது எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போது கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கோங்க. இப்போது மிளகாத்தூள் வந்துட்டு ஒன்றரை ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். இது நல்ல காரமான மிளகாத்தூள் அப்படின்ற வாசி ஒரு ஒன்றரை ஸ்பூன் ஆட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது தனி மிளகாத்தூள் தான், குழம்பு மிளகாத்தூள் கிடையாது. நல்லா இதை வந்து நல்லா வதக்கி விடுங்க. இதோட கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாத்தூள் ஒன்றரை ஸ்பூன் நீங்கள் ஆட் பண்ண வாசி அதில் மூணு ஸ்பூன் மல்லித்தூள், ஒன்று எடுத்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், ஒன்றரை ஸ்பூன் எடுத்திங்கன்னா மூணு ஸ்பூன்னு சொல்லிட்டு அதை அப்படியே வந்து டபுளாக கணக்கு பண்ணிக்கோங்க. மூணு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். அதையும் ஒரு முறை நல்லா வந்து கிளறி விடுங்க. நம்ம வந்து மிளகாத்தூள் போடும்போது இருக்கிறத விட மல்லித்தூள் போடும்போது பாருங்கள் திக்காக மாற ஆரம்பிச்சிரும். இப்போ இதை எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விடுங்க. வதக்கிட்டு கரைச்சி வச்சுருக்கிற புளியை இதோட சேர்த்துக்கோங்க. வதக்கும் போதே வந்து மிளகாத்தூள் நம்ம சேர்க்கும் போது குழம்புக்கு மேலே ஒரு ரெட் கலரில் ரொம்ப வந்து டெம்டிங்காக ஒரு கலர் இருக்கும் இல்லையா, அது இதனால தான். தேங்காயில் கொஞ்சோண்டு சோம்பு மட்டும் அரைச்சி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு உங்களுக்கு புளிப்பு, காரம், உப்பு எல்லாமே கரெக்டாக நீங்கள் பார்த்துக்கோங்க.
இந்த ஸ்டேஜில் எது பத்தலையோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு எந்த அளவுக்கு உங்களுக்கு குழம்பு திக்கான கன்சிஸ்டன்சி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணியை ஊற்றி நல்லா வந்து குழம்ப கொதிக்க விடுங்க. குழம்பு வந்து நல்லா கொதித்து வரணும். பாருங்கள், இப்போ தான் எண்ணெய் வந்து பிரிஞ்சு மேலே வந்து மிதந்து வர ஆரம்பிச்சிருக்குது. குழம்பும் கொஞ்சம் திக்காக மாற ஆரம்பிச்சிருக்கிறது.
இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு இல்லையா? நல்லா கொதிச்சு வருது. இப்போ வந்து நம்ம உருட்டி வச்சுருக்கிற உருண்டையை வந்து மெது மெது மெதுவாக, அதாவது ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணுங்கள். ரொம்ப மேலேருந்து போடாமல் கொஞ்சம் வந்து கிட்டக்க வந்து கையை வச்சு சிம்மில் வச்சுக்கோங்க. குழம்ப இந்த மாதிரி போடுங்க. போட்டுட்டு நம்ம வந்து இதை கிளறி விடக்கூடாது. இந்த மாதிரி உருண்டை எல்லாத்தையுமே ஆட் பண்ணிவிட்டு மெதுவாக வந்து கரண்டியை வச்சு லைட்டாக திருப்பி விடுங்க. அதாவது உருண்டை வந்து கீழே போய் செட் ஆனுச்சு அப்படின்னா அடி பிடிக்கும். அதுக்காக ஜஸ்ட் நம்ம இப்படி கரண்டியை வச்சு லைட்டாக ஒரு லைட்டாக கிளறி விடுறோம். நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் உருண்டை வெந்துடுச்சா அப்படின்னு பார்க்குறதுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மேலே மிதந்து வரும். இப்படி மேலே எலும்பி வந்துருச்சு அப்படின்னாலே உருண்டை வந்து வெந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான டெம்டிங்கான உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், கரையலை உடையலை, எவ்வளோ சூப்பரான உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சுன்னு. அப்படியே வந்து வடை சுட்டுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு வடையை வந்து நல்லா தட்டிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமேட்டு சுட்டு எடுத்தோம்னா சூப்பரான உருண்டை குழம்புக்கு மசால் வடையும் ரெடி ஆகிடும். இதில் உங்களுக்கு தேவையான ம மிளகாத்தூள், இப்போ காரம் கொஞ்சம் கூட வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆட் பண்ணி சுட்டு எடுத்துக்கலாம். சூப்பரான ம உருண்டை குழம்புக்கு ஒரு மசால் வடையும் ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்களேன். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சுட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
செம சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக உங்களோட ஃபீட்பேக் எனக்கு கொடுங்க. செம சூப்பரான உருண்டை குழம்பு மசால் வடை ரெடி. நான் சாப்பிட போகிறேன், ரொம்ப பசியில் இருக்கேன். நீங்களும் செஞ்சு என்ஜாய் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.